இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்களை பார்க்க நம்ம தமிழ் வீடியோஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நாம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
பாரதிராஜா இயக்குனர், தமிழ் சினிமாவின் மாபெரும் இயக்குனர் பாரதிராஜா அவர்களுடைய மகன் மனோஜ் பாரதிராஜா அவர்களுடைய இழப்பு மிக பெரும் சோகத்தை தமிழ் ரசிகர்களிடையே ஏற்படுத்தி இருக்கின்றது. இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில அவருக்கு அப்படி என்னதான் நடந்தது, திடீரென நாற்பத்தி எட்டு வயதிலேயே காலமாக காரணம் என்ன அப்படின்னுட்டு பலரும் பல கேள்விகளை கேட்டுக்கொண்டிருக்காங்க, பலரும் குழம்பி போயிருக்காங்க. இந்த நிலையில தான் திடீர் திருப்பமாக பாரதிராஜா அவர்களுடைய மகன் மனோஜ் அவர்கள் எப்படி காலமானார், திடீரென அவர் மறைவதற்கு என்ன காரணம், காலமானதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய அதிர்ச்சி உண்மைகள் என்ன அப்படின்னுட்டு பல விஷயங்களும் தற்போது வெளியாகி அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. அப்படி என்னதான் நடந்தது, அவர் காலமானது எப்படி, அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய மர்மங்கள் என்ன அப்படின்னுட்டு தெல்ல தெளிவா துல்லியமா பார்க்க போறோம். கடைசி வர பாருங்க, எல்லாமே உங்களுக்கு சிறப்பா புரியும். அதுக்கு முன்னாடி மனோஜ் பாரதிராஜா அவர்களுடைய ஆன்மா சாந்தி அடையணும் அப்படின்ட்டு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளார போலாம். மனோஜ் பாரதிராஜா அவர்களுடைய இந்த மறைவுக்கு பின்னாடி பல மர்மமான அதிர்ச்சியான உண்மைகள் தற்போது வெளியாகியிருக்கின்றது. அதாவது நாற்பத்தெட்டு வயதுல அவருக்கு அப்படி என்னதான் இதய பிரச்சனை அப்படின்னுட்டு பலரும் கேள்வி எழுப்பி கொண்டிருக்காங்க. தமிழ் சினிமாவுடைய மாபெரும் இயக்குனராக இருப்பவர் பாரதிராஜா. கிட்டத்தட்ட அவருக்கு தற்போது எண்பத்தைந்து வயதாகிவிட்டது. ஆனா நாற்பத்தி எட்டே வயதான தன்னுடைய மகனை இழந்து நிற்கின்றார். இது அவருக்கு மட்டுமல்ல, தமிழ் சினிமாவிற்கும் நிச்சயம் பேர் இழப்பு அப்படின்றத மறுத்துவிட முடியாது. தன்னுடைய மகனை மாபெரும் நடிகனாக்க வேண்டும், மாபெரும் இயக்குனராக வேண்டும் என்ற கனவோடு இருந்த மகனை நீ நடிகனாகத்தான் ஆகணும் அப்படின்னுட்டு பாரதிராஜா அவர்கள் சொல்லியிருக்கின்றார். அப்போது ஆரம்பித்தது அந்த அழுத்தம். இது ஒரு ஒரு தகப்பனுக்கு இருக்கக்கூடிய ஆசைதான். அதாவது பாரதிராஜா அவர்கள், நான் மிக பெரும் இயக்குனர் ஆயிட்டேன், என்னால நடிகனாக முடியலையே அப்படின்ற ஒரு ஏக்கம் இருந்தது. அதனால உன்னை நடிகனாக்குறேன் அப்படின்னுட்டு தான் பாரதிராஜா அவர்கள் தன்னுடைய மகன் மனோஜை நடிகனாக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டிருக்கின்றார். அப்படிதான் தாஜ்மஹால் அப்படின்ற படத்தை தானே இயக்கி அதில் நடிகனாகவும் தன்னுடைய மகனையே நடிக்க வைத்தார். அந்த படத்திலிருந்து மிக பெரும் அழுத்தம் மனோஜ் அவர்களை தொற்றி கொண்டது. அந்த படத்திலேயே பார்த்தீங்கன்னா சில காயங்கள் அவருக்கு ஷூட்டிங்கின் போது ஏற்பட்டிருக்கின்றது. குதிரை சவாரியின் போது முதுகெலும்பும் உடைந்திருக்கின்றது. இவர் எப்படி காலமானார் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, கடந்த சில வருடங்களாகவே இவருக்கு பல பிரச்சனைகள் இருந்திருக்கின்றது. குறிப்பா சொல்லணும்னா கடந்த பிப்ரவரி மாதம்தான், ஒரு மாதத்திற்கு முன்னாடி தான் இவருக்கு இதய அறுவை சிகிச்சை நடந்திருக்கின்றது. இதய அறுவை சிகிச்சை நடந்து ஒரு மாதம் கூட ஆகல, அதற்குள்ளார தற்போது காலமாகியிருக்கின்றார். மார்ச் இருபத்தி ஐந்து மாலை ஆறு மணிக்கு இவர் காலமாகியிருக்கின்றார். மாரடைப்பு ஏற்பட்டு காலமானதாக சொல்றாங்க. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். சிறுநீரகங்களும் செயலிழந்து விட்டது அப்படின்றதும் குறிப்பிட வேண்டிய விஷயம். அதற்கும் சில காரணங்கள் இருக்கின்றது. நாற்பத்தெட்டு வயதுல இதய பிரச்சனை வரும் அளவுக்கு என்ன அழுத்தம் அப்படின்னுட்டு பலருக்கும் தோணலாம். ஆனா மிக பெரும் இயக்குனருடைய மகன் சினிமாவில் பெருசா சாதிக்க முடியலையே அப்படின்ற ஒரு ஏச்சும் பேச்சும் தான் முக்கிய காரணமாக இருந்திருக்கின்றது. அதனாலேயே அவர் ஜெயித்து விட மாட்டோமா அப்படின்ற கனவோட ஓடிக்கொண்டிருந்தார். ஆனாலும் சுற்றி இருந்தவர்கள் மற்றவர்களுடன் ஒப்பிட்டு பேசி அவரை ரொம்பவே காயப்படுத்தியிருக்காங்க. இதனை மனோஜ் அவர்களே ஒரு முறை பேட்டியில சொல்லியிருக்கிறாரு. என்னை பற்றி பேசுபவர்களுக்கு என்னுடைய வலி என்ன தெரியும் என ஆதங்கத்தோடையும் மனோஜ் அவர்கள் சொல்லியிருந்தாரு. இதுவே மன அழுத்தம் ஏற்பட்டு இதய பிரச்சனை வருவதற்கு மிக முக்கிய காரணமாக இருந்திருக்கின்றது. இது பற்றி பிரபல நடிகர் தம்பி ராமையா அவர்கள் கூட வெளிப்படையாக ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறாரு. அப்பா பெயரை காப்பாற்ற முடியலையே அப்படின்ற ஏகப்பட்ட விமர்சனங்கள், ஏகப்பட்ட பேச்சுகள் மனோஜின் மீது இருந்தது. இது எல்லாம் சேர்ந்துதான் அவரை அழுத்தத்திற்கு ஆளாக்கிவிட்டது. உண்மையில நமக்கு ஒரு விஷயம் செட் ஆகலைன்னா அடுத்த விஷயத்தை நோக்கி நகர்ந்துடணும். வெளியில சொல்ல முடியாம மன அழுத்தத்திற்கு ஆளானதின் விளைவுதான் நாற்பத்தெட்டு வயதில் இவருக்கு இப்படி ஒரு நிலை ஏற்பட்டிருக்கின்றது. ஒரு இயக்குனராக சாதிக்க வேண்டும் அப்படின்றது மனோஜினுடைய ஆசையாகவும் இருந்திருக்கின்றது. ஆனா அப்படி ஒரு சாதனை அவர் நிகழ்த்தவே இல்லை. மார்கழி திங்கள் அப்படின்ற ஒரு படத்தை இயக்கினாரு, அதுவும் பெரிய அளவில் வெற்றி பெறலை. கடைசி வரைக்கும் தான் ஒரு இயக்குனராக சாதிக்க வேண்டும் அப்படின்ற அந்த கடைசி ஆசையும் அவருக்கு நிறைவேறாமல் போய்விட்டது. இது ஒரு பக்கம் அவருக்கு மன அழுத்தத்தை கொடுத்திருந்தாலும் இன்னும் பல காரணங்கள் இவருடைய மறைவிற்கு மிக முக்கிய ஒரு பங்காற்றிவிட்டது, மிக முக்கியமான ஒரு விஷயமாக மாறிவிட்டது அப்படின்றதையும் மறுத்துவிட முடியாது. ரொம்பவே நொந்து போய் பார்த்தீங்கன்னா ஒரு முறை என்னுடைய மனைவி சப்போர்ட் இல்லைன்னா என்னால் சர்வை பண்ணியிருக்கவே முடியாது. நான் எப்போதோ பைத்தியக்காரனாக இருப்பேன். என்னை நம்பி வந்த ஜீவன் என்னுடைய கஷ்டத்தை அவருடைய கஷ்டமாக எடுத்துக்கொண்டு என்னை விட அதிகமாக கஷ்டப்பட்டு என்னை தேற்றி கொண்டு வந்த ஒரு ஜீவன், அதே மாதிரி என்னுடைய குழந்தைகளும் தான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு.
அதாவது இவர் பல மன அழுத்தங்களுக்கு ஆளாகி இருக்கிறார். பலரிடமிருந்து மோசமான விமர்சனங்கள், பெரிய இயக்குனரோட பையன் நீ என்னத்த பண்ணி கிழிச்சிட்ட அப்படின்ற மாதிரிலாம் ஏகப்பட்ட கேள்விகள் அவளை துளைத்திருக்கின்றது. அந்த நேரத்துல அவருடைய மனைவி உறுதுணையாக இருந்திருக்காங்க. இல்லைனா நான் எப்பவோ பைத்தியக்காரனாக இருப்பேன் அப்படின்ற மாதிரி கூட மனம் நொந்து ஒரு முறை மனோஜ் அவர்கள் சொல்லியிருக்கின்றார். மிக முக்கிய சினிமா பிரபலம் ஒருவர் மனோஜ் அவர்களுடைய இந்த திடீர் மறைவுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மர்மங்களை சொல்லி பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கின்றார். அவர் என்ன சொல்லியிருக்கிறார்னா, ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி செய்து இருபது வருடம் வாழ்பவர்களையெல்லாம் எனக்கு தெரியும், ஆனா பத்து நாளில் மறுபடியும் வலிக்குது என்று நெஞ்சை பிடித்தபடி மனோஜ் அவர்கள் மறைந்தது வேதனையாயிருக்கு. ஹீரோவாக முன்னுக்கு வர முடியாட்டாலும் தன்னுடைய திறமைகளை எங்கெல்லாம் பயன்படுத்த வேண்டுமோ அங்கெல்லாம் மனோஜ் அவர்கள் பயன்படுத்தி இருக்கின்றார். ஆனால் லைம்லைட் மனோஜ் மீது போதுமான அளவுக்கு விழல. ஏற்கனவே ரஜினிகாந்த் போன்றோரெல்லாம் மலேசியா சென்று தான் ஆபரேஷன் செய்து கொண்டாங்க. மனோஜ் அவர்களுடைய தங்கை கணவரும் மலேசியாவில் தான் டாக்டரா இருக்காரு. ஆனா ஏன் மனோஜ் அவர்கள் மலேசியா செல்லாம சென்னையில் தனியார் மருத்துவமனையில் சேர்ந்து சிகிச்சை பெற்றார்? இதற்கு என்ன காரணம் அப்படின்றதுல பெரும் சந்தேகம் இருக்கின்றது. அதே போல மனோஜ் அவர்கள் மனதிற்குள்ளார சில வருத்தங்கள் இருந்ததாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. அதாவது அப்பாவுடைய வருமானத்துல வாழாம தன்னுடைய நூறு சதவீதம் சொந்த உழைப்பில் குடும்பத்தை நடத்த வேண்டும் என்ற எண்ணம் மனோஜுக்கு இருந்ததாம். அதே போல அப்பா மகன் இருவருக்கும் மனஸ்தாபமும் இருந்து வந்திருக்கின்றது. மனோஜ் அவர்கள் சொந்தமாக படம் எடுக்க வேண்டுமானால் அதற்கு சில கோடிகள் தேவை. இது மனோஜுக்கு கிடைத்ததா அப்படின்ட்டு தெரியல. உனக்கு மகனாக பிறந்ததுதான் பிரச்சனையே என்று விரக்தியில் அப்பாவிடம் சொல்லி இருக்கின்றார் மனோஜ் அவர்கள். இப்படியெல்லாம் பல விஷயங்கள் தற்போது வெளியாகி இருக்கின்றது. இதற்கு நடுவில் தான் மனோஜுக்கு உடல் நலமோ பாதிக்கப்பட்டிருக்கின்றது. அதன் பின்புதான் சிகிச்சை பற்றி ரஜினியிடமும் ஆலோசனை கேட்டிருக்காங்க. மலேசியா செல்லும்படி அவரும் சொல்லியிருக்கிறார். ஆனா போகல. பொருளாதார ஏற்றத்தாழ்வு காரணமாக மனோஜ் போகாமல் இருந்தாரா அப்படின்றதும் தெரியல. மலேசியாவுக்கு சமீபத்தில் தன்னுடைய மகளிடம் பாரதி ராஜா அவர்கள் சென்றிருந்தாரு. டாக்டர் மருமகனினுடைய உபசரிப்பில் சற்று தெம்பாகி திரும்பி வந்தார். ஆனா மச்சானிடம் சிகிச்சை பெற ஏன் மனோஜ் அவர்கள் செல்லல அப்படின்றதும் தெரியல. இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி மாலை வீட்டுக்கு வந்திருக்கிறார் மனோஜ். இயல்பாகவே இருந்திருக்கின்றார். திடீரென்று வலி உயிர் போகுதே, தாங்க முடியலையே என்று கத்தியிருக்கின்றார். சிகிச்சை பெற்ற மருத்துவமனைக்கு கொண்டு போவதற்குள்ளார காலமாகி இருக்கின்றார். எதனால வலி ஏற்பட்டதுன்னு சரியா தெரியல. சுகர் அதிகமாகிடுச்சா, கல்லீரல் பாதிப்பு எப்படி இருந்தது, அப்படின்றதெல்லாம் மருத்துவ ரிப்போர்ட் வந்தாதான் தெரியும். மனோஜ் அவர்கள் குறித்து அவருடைய வீட்டு வேலையாட்கள் புகழ்ந்து பேசுறாங்க. ஐயா இப்போதெல்லாம் சரியா சாப்பிட்றது இல்லை, எங்க வீட்டு விசேஷங்களுக்கெல்லாம் வருவாரு, கொரோனா காலகட்டத்தில் கூட வேலை இல்லாத போது கூட எங்களுக்கு சம்பளம் தருவார் அப்படின்ற மாதிரி அன்பாக பேசுறாங்க. வேலைக்காரர்களுக்கு செய்த அந்த புண்ணியம் கூட மனோஜை காப்பாற்றவில்லையே அப்படின்ற மாதிரியும் பார்த்தீங்கன்னா அந்த சினிமா பிரபலம் சொல்லியிருக்கின்றார். ஒரு முறை மனோஜ் அவர்கள் பேட்டியின் போது, நான் இப்ப சந்தோஷமா இருக்கிறேன்னா எனது மனைவியும் மகள்களும் தான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். அதாவது மனைவி மகள்களால் தான் சந்தோஷமா இருந்திருக்கின்றார். மற்றபடி குடும்ப ரீதியாக அவருக்கு மன அழுத்தம் இருந்திருக்கின்றது அப்படின்ற மாதிரியும் சிலர் சொல்லிட்டு இருக்காங்க. குறிப்பா பைல்வான் ரங்கநாதன் அவர்கள் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வெளிப்படுத்தி இருக்கின்றாரு. அதாவது அப்பாவுக்கும் மகனுக்கும் பிரச்சனை, மன அழுத்தம், அப்படி இப்படின்னு பல விஷயங்களை சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் அல்லாம மனோஜிக்கு குடிப்பழக்கமும் இருந்திருக்கின்றது அப்படின்றதையும் சொல்லியிருக்கிறாரு. குடிப்பழக்கம் இருந்தது, ஆனா அடிமையெல்லாம் ஆகலை அப்படின்றதையும் பைல்வான் ரங்கநாதன் சொல்லியிருக்கின்றாரு. அதாவது மனோஜ் அவர்களுடைய இந்த மறைவுல திடீர் திருப்பமாக பார்த்தீங்கன்னா வெளிநாட்டிற்கு, குறிப்பாக தன்னுடைய மச்சானிடம் சென்று அவர் சிகிச்சை பெறலை அப்படின்றது ஒரு மிக முக்கிய காரணமாக பார்க்கப்படுது. ஏன் போல, ஏதாவது பிரச்சனையா அப்படின்ற மாதிரியும் சிலர் சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் மிக பெரும் இயக்குனருடைய மகனாக இருந்து சாதிக்க முடியலையே அப்படின்ட்டு வெளியில இருந்து பலரும் பேசுவது, திட்டுவது அவருக்கு பெரும் மன அழுத்தத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. இன்னொரு பக்கம் மது, இது எல்லாமும் சேர்ந்து மிக பெரும் மன அழுத்தத்திற்கு ஆளாக்கி தன்னுடைய நாற்பத்தி எட்டாவது வயதிலேயே மனோஜ் அவர்கள் காலமாவதற்கு இது ஒரு காரணமாகிவிட்டது என்பதையும் மறுத்துவிட முடியாது. மனோஜ் அவர்களுடைய இந்த மறைவை பற்றி, இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய இந்த காரணங்களை எல்லாம் பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பாரதி ராஜா அவர்களுடைய மகன் நடிகர் மனோஜ் அவர்களை பற்றியும் அவருடைய அந்த மறைவை பற்றியும் இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இந்த மர்மங்களை பற்றியும் பலரும் பல விஷயங்களை தெரிந்து கொள்ள இந்த பதிவு நிச்சயம் உதவும்.